Happy Holi.
Happy Holi.
நல்லா சத சத நனைஞ்சாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி Holi, happy Holi friends. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே welcome பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம். நிறையா பேர், சில பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் வீடியோஸுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏதோ நான் போட்டுக்கிறேன், எனக்கு அதனால் முடிஞ்சது நான் போட்டுட்டுக்கிறேன். போயிட்டுருக்கு, ஒரு அளவுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் கேள்விக்கு லாஸ்ட்டில் நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன டே விலாக் இருக்குது, பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கி ஹோலி பசங்களாம் எப்படி விளையாண்டாங்க, சின்னதாக தான் பண்ணியிருக்கேன், ஜாஸ்தி பண்ணல. அவர் வீட்டில் இருந்தாரா, அதுவும் இல்லாமல் ம நல்லா தண்ணி அடித்து விளையாடிட்டு இருந்தாங்க. கீழே போனால் மொபைல் ஃபோன் நனைஞ்சிருன்ட்டு நான் கீழே போகல. கீழே போயிருந்தாக்கா வீடியோஸ் நல்லா எடுத்துருக்கலாம். ஆனால் குழந்தைங்க நிறைய பேர் வந்து தண்ணிலேயே தான் ரொம்ப விளையாடிட்டு இருந்தாங்க. கலர் பூசி கூட விளையாண்டுருந்தா வீடியோஸ் கவர் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணிலேயே விளையாண்டாங்க, பெரியவங்க ஜாஸ்தி விளையாடல. வந்தாங்க, வந்து நாங்கள் கலர் மட்டும் பூசி விட்டு அப்படியே போயிட்டாங்க. ஏன்னா பசங்க அந்த த தண்ணியில் விளையாடுறதுனா மொபைல் எடுக்கிறதுக்கு பயமாக இருந்துச்சு. மொபைல் மொபைல் எங்கேயா நினச்சிட்ருவாங்களோன்னு பயத்துலேயே வந்து நான் வீடியோஸ் கவர் பண்ணல. ஆனாலும் கொஞ்சம் கவர் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாப்பி ஹோலி எல்லாத்தையும் ஹாப்பி ஹோலி. மூஞ்சி பூரா கண் ரங்கு பூசி எப்படி இருக்கு. காலையில வந்து சிக்கன் தான் பண்ணிட்டு போகிறேன். சிக்கன் தான் பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். வடை சுடணும். சிக்கன் வாங்கிட்டு வந்துக்கிறாரு, சிக்கன் குழம்பு வைக்கலாம், ரெடி பண்ணலாம். ஓகே. காலைல என் வீட்டுக்காரர் எனக்கு பூசி விட்டார். அதுக்கப்புறமா வந்து அவருக்கு நான் போய் தி திரு திரும்ப வெளியே பின்னாடி நின்றுட்டு அப்படியே பூசி விட்டேன். அப்புறம் எங்கள் க வழி எங்கள் ஏரியா குழந்தைங்கள்லாம் காலையில் நேரமாகவே ரங்கு கலரை இந்த தண்ணியில் கலர் பூ கலக்கி எல்லாம் அடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாம் அடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற பையன் வந்து கலர் இந்த அது என்ன புல்லட் வாங்கிட்டு வந்திருந்தா அப்படி ப துப்பாக்கி, அதில் ஷூட் பண்ணாக்கா ரங்ஸ் மட்டும் கலர் மட்டும் அப்படியே மேலாப்பில் வருது. அதை வாங்கிட்டு வந்திருந்தார். அப்புறம் நம்ம வீட்டு முன்னாடி தான் இடம் இருக்குது. அந்த பக்கத்து ஏரியாலெல்லாம் கொஞ்சம் இடம் இல்லை. அங்கே வந்து சின்ன இடம்தான், போ குழந்தைங்க அவ்வளோ சீக்கிரம் ஓடி போய் விளாட்றதுக்கு வசதி இல்லை. அதனாலேயே எல்லாருமே இங்கே தான் வந்து வந்து விளாடுவாங்க. அப்புறம் இந்த கலர் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, எல்லோ கலர். அதை விட்டுட்டு.
அப்புறம் அவர் அந்த கலர்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஏரியா பூரா நல்லா பூரா அது ஒரு மாதிரி மூக்கில் ஸ்மெல் ஆச்சு. நான் மாடியில் நின்றுட்டு இருந்தேன்ல, அதனால் மூக்கில் வந்து பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருந்துச்சு கலரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாருமே விட மாட்டாங்க. இது வந்து கெமிக்கல் தானே பூரா, அது மூக்குக்குள்ளே ஏறிடுங்கிற பயத்துலேயே வந்து குழந்தைங்கள தூரமாக வைக்க வச்சிட்டேன். அவர் ஹாய் சொல்கிறாரு. அப்புறம் ஒரு பக்கம் வந்து வடை தான் சுட்டுட்டு இருந்தேன். சுட சுடவே காலியாயிருச்சு. ஏன்னா சூடாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் சூடாகவே எடுத்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. குழம்பு தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை தாளிக்கலான்னு வச்சுட்டு இருந்தேன். வடை ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நான் வந்து சூடாகவே சாப்பிட்றலான்னு எனக்கு தோணுச்சு. சூடாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால நானும் எடுத்து சாப்பிட்டேன். Holiக்கு யாரும் நம்ம வீட்டில் வந்து வரல, அதனால் நான் இங்கேருந்து உங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுறேன். அப்புறம் வெளியே போய் பார்க்கலாம் வாங்க, பாப்பாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பலூன்ஸ் நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இந்த பலூன்ஸ் பாருங்கள் எவ்வளோ மூணு பால்ட்டி இல்லை இருந்த ப பலூன்ஸ் ஒரு நாலஞ்சு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாரு. எல்லாம் போகிற வர குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி எல்லாம் இந்த மாதிரி வீசி வீசி விளையாடி, பக்கத்து வீட்டுக்காரனா நான் ஒரு வீசி விளையாடு. என் வீட்டுக்காரும் கம்மி இல்லை, என் வீட்டுக்காரும் எல்லா குழந்தைங்க மேலெல்லாம் போட்டு அடிச்சு பெரிய பாப்பா பார்க்கறக்கே கண்ணங்கரேன்னு ஆயிட்டா. எல்லா பசங்களும் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி இன்னைக்கு Holi இன்னைக்கு கரெக்டாக அந்த குளிர் முடியட்டு சீசன் வரையா உடம்பு சரியில்லாமல் போகும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா இந்த தண்ணியில் விளாட்றாங்கல்ல, குளிர் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், கொஞ்சம் குளிர் இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ நான் வீடியோஸ் எடிட் பண்ண டைமில் எங்களுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குது. பாப்பா இந்த கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி இன்றைக்கி தண்ணி பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. பக்கெட் பாருங்கள், ரெண்டரை பக்கெட்டு காலி பண்ணிட்டாங்க. இந்த அரை பக்கெட் இருக்குது, இதையும் உடச்சி காலி பண்ணிடுவாங்க. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி எங்கள் மாமியாரும் சேர்ந்து குழந்தைங்களோட சேர்ந்து குழந்தைங்க மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க ஓடி பிடிச்சி தண்ணியிலேயே தான் விளையாண்டாங்க. அதனாலயே தான் கேமரா கீழே எடுத்துகிட்டு போகல, கேமரா நனைச்சிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு வயிற்றுத்தோட நாலஞ்சு ட்ரெஸ் மாற்றிட்டா. காலையில் நனைஞ்சு நனைஞ்சு அந்த ட்ரெஸ்ஸுக்கு கொஞ்சம் நனைஞ்சா போதும் எனக்கு ட்ரெஸ் மாற்றி விடு அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணுறது. பாருங்க படிக்கட்டில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டாளுங்க. வச்சுக்கிட்டு போகிற வர குழந்தைங்களுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இது ஒரு என்ஜாய்மெண்ட் தான், குழந்தைங்களோட சேர்ந்து சந்தோஷமாக விளாட்றது. பாருங்க எப்படி குழந்தைங்க ரங்கெல்லாம் பூசி விட்டுட்டு அவ தங்கச்சி மேலே ரங்க அடிக்கக்கூடாதா, இவங்க போய் அடுத்தவங்களுக்கு வேணா அடிக்கலாமா? எங்கள் மாமியார் அந்த குழந்தைங்க மேலே அடிச்சுட்டு நல்லா விளையாடுறாங்க. பக்கத்து வீட்டுக்கார போட்டுங்க, இவங்க ரெண்டு பேரும் Holi விளாடலாம் வாங்க பிள்ளைங்களா அப்படின்னாக்கா நாங்கள் இப்போ வரல அப்புறமா வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாளுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. பாருங்க காலங்கத்தால் எந்திரிச்சு லேட்டாக தான் எந்திரிச்சாளுங்க. எந்திரிச்ச தொட்டி சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் வரோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு, அதுக்கு தான் இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு டிஜே வைங்க அப்போ தான் நாங்கள் வருவோம் கீழே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாளுங்க. அப்புறம் பாருங்க பாருங்க எல்லா குழந்தைங்களும் சரி ரங்கு பூசிக்கிட்டு பாப்பாங்களோட சேர்ந்து ஜாலியாக அவங்க அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்கள்லாம். எப்பயுமே பாட்டு இருக்கும். பக்கத்து வீட்டுக்கார அக்கா இல்லை, பக்கத்து வீட்டுக்கார அக்கா என் வீட்டுக்கார கையில் முட்டையை வச்சுக்கிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அப்புறம் பசங்க நம்ம வீட்டுக்கார நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பசங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பசங்க தான். எல்லாம் ஹாய் சொல்லுக்கா, எங்களையும் காமிங்க விளாக்ல அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ இதோட இன்னும் செட் இருக்காங்க. அந்த பசங்களாம் கொஞ்சம் பெரிய பசங்க ஆகிட்டாங்க, அதனால் வரல. இல்லைனாக்கா இன்னும் கலகலன்னு இருக்கும் எங்கள் ஏரியாவே. நம்ம தமிழ் பசங்க தான். அப்புறம் பாருங்க என் பிள்ளைங்கள பாருங்க, என்ன கதி ஆயிட்டாளுங்கன்னு பாருங்க. ரெண்டு பேரும் அப்படியே கலரு மூஞ்சியே மாறி போச்சு. பசங்க சின்ன சின்ன பசங்க தான் எல்லாம் சேர்ந்து கீழே உருண்டு பெருண்டு அடி விழுந்து எல்லாம் நல்லா கலர் பூசி நல்லா விளையாண்டாளுங்க, ஜாலியாக விளையாண்டாளுங்க. அவங்க அப்பா முட்டை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு அங்கங்கே பாருங்க பாருங்க எதிர்பார்த்துக்கிற எவனா கையில் கிடைப்பாரு அப்படின்ட்டு கே ட்ரேல கிச்சனில் வாங்கி வச்சிருக்கிற முட்டை எடுத்து உடச்சி ப பசங்களை விளையாடிட்டு இருக்கிறாரு. பசங்க கலரெல்லாம் பூசி வந்து கழுவிட்டு இருக்கிறானுங்க. அப்புறம் என் பொண்ணு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கறக்கு அவ மூஞ்சியே தெரியல. எனக்கே ஒரு நிமிஷம் பயங்கரமாயிடுச்சு, நீக்கிறக்காரங்க மாதிரி இருக்கிறா பார்க்கறதுக்கு. அப்புறம் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் கீழே பாருங்க, பலூன் எடுத்துகிட்டு பலூன் எடுத்து எடுத்து வாய் உடஞ்சிருச்சா. அங்கே பாருங்க இந்த ட்ரெஸ்ஸு ஈரமாயிடுச்சு, எனக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விடு, ஈரமாயிடுச்சு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுவாச்சு. கொஞ்சம் ஈரமான போது எனக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விடு. காலையிலேருந்து எத்தனை ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. வீடே பாருங்கள் எந்த கதிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பூரா ஈரம் பண்ணி வச்சிட்டாங்க. மழை வேற பெய்யுது. மேலே வீடியோ எடிட் பண்ணலான்னு வந்தால் மழை பெஞ்சிட்டுக்கு. என் வீட்டுக்காரர் பாருங்க அந்த வீட்டில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. முட்டை பின்னாடி வச்சுட்டு பசங்க யாராவது வந்தாக்கா உடனே பிடிச்சி அடிச்சிடுற மாதிரி எல்லா பசங்க மண்டையெல்லாம் பூரா முட்டை முட்டையாக உடச்சி உடச்சி வச்சிட்டாரு. அப்புறம் இப்படி தான் போச்சு இன்றைக்கி நாள் பூரா. அப்புறம் சாயங்காலம் டீ எடுத்துக்கிட்டேன். நான் சாப்பிட்ற வீடியோஸ் கவர் பண்ணவே இல்லை, டம் டயர்ட் ஆகிடுச்சு வேலை செஞ்சுட்டு. அப்புறம் வயிற்று பாருங்கள் எப்படி படுத்துக்கிட்டு விளையாடிட்டு எப்படி இருக்கிறான்ட்டு. அவங்க அப்பா வேலைக்கு போகல. இன்னைக்கு ஜாலியாக இருந்துச்சு. எல்லா கொச குழந்தைங்களோட சேர்ந்துட்டு அவரும் விளையாடிட்டு சின்ன பசங்களாட்டம் விளையாடிட்டு இருந்தார். நல்லா இருந்துச்சு இன்னைக்கு நாள் பொழுது. சில விஷயங்கள் வந்து ஹிந்தியில் கூட எனக்கு பேர் சரியாக தெரியாது. அதை நான் அவங்க சொல்கிறத கூட மாற்றி சொல்லிடுவேன். ஏன்னா நானும் இங்கே வந்து தான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன். எனக்கும் பூர்வீகமெல்லாம் இங்கே இல்லை. என் வீட்டுக்காருக்கு தான் இங்கே இருந்து அவர் ஹிந்தி கரைச்சி குடிச்சிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சதை நான் அடிச்சு விட்டுறது. நிஜமாலுமே எனக்கு வாயில் என்ன தோணுதோ அதை அடிச்சு விட்டுறது. அது வந்து ரொம்பவுமே ஹிந்தி தெரியாமல் தான் இருந்துச்சு. இப்போ தான் ஓரளவு கற்றுக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாச்சு கற்றுக்கிட்டு. இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து பேர் வந்து கரெக்டாக அந்த லைன்ஸ் வந்து சொல்ல தெரியாது. நீங்கள் சொன்னீங்க புஜியால குஜியா அப்படின்ட்டு, அது வந்து எனக்கு தெரியல, அப்படியே அடிச்சு விட்டுட்டேன். சரியா? ஓகே சிஸ்டர், நான் வந்து மாற்றிக்கிறேன். ஒரு வாட்டி தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என் பாப்பாங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் ஹிந்தியில் என்ன எழுதிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறமா நான் எழுதுறேன் அப்படின்னு தெரியும்ல. ஹிந்தியில் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்து அப்படியே தெரிஞ்சுக்குவாங்க. சரி, அதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி அவங்க அப்பா வீட்டில் தான் இருந்தாரா, என்னால் வீடியோஸ் கவர் பண்ணவே முடியல.
கொஞ்சமாக தான் வீடியோஸ் எடுத்தேன். சரி இது மட்டும் அப்படியே இன்னைக்கு அப்லோட் பண்ணிடலான்னு தோணுச்சு. ஈவினிங் ஆச்சு, மேலே வந்தேன். கே பாப்பா பானி ரக்தியா எல்லாம் குளிச்சுட்டு அம்மனிங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க பாருங்க. எல்லாம் அப்படியே கலர் கலராக கலர் கலராக இருந்தாளுங்க இன்னைக்கு எல்லாம் என் பிள்ளைங்க எல்லாருமே. லீவு தான் பசங்களுக்கு லீவு. பசங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய சொல்லுமா, இவ்வளோ வேலை செய்யாத அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்குமா, அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து நான் சரி எக்ஸாம் டைமில் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, எந்த வேலையும் கொடுக்கறதில்ல. நீ லீவ் ஆயிரும், லீவ் ஆயிடுச்சு. பெரிய பாப்பாவுக்கு மட்டும் இனி ஒரு எக்ஸாம் இருக்குது, சயின்ஸ் எக்ஸாம் இருக்குது. அவன் படிப்பு தானே மெயின் இப்போதைக்கு தேவை. அதுக்கப்புறம் நான் மெதுவாக கூட செஞ்சுக்குவேன். உங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சுக்குவேன். இப்போ வந்து நைன்த்து எக்ஸாம் முடிய போகுது அவளுக்கு. நம்ம படிங்கன்னு சொன்னாக்கா வேலையை கொடுத்துட்டோம்னாக்கா அப்புறம் அவங்க அப்பாட்ட போட்டு கொடுத்துட்றது. இந்த அம்மா எனக்கு வேலை கொடுத்துருச்சு, எனக்கு அதனால நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவாளுங்க. அப்புறம் அவங்க அப்பா என்னை கண்டுபிடிச்சிட்டு வரும், உன்னால் வேலை செய்ய முடியலையா பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து சரி முதல்ல படிப்பு எக்ஸாம் முடியட்டும், அதுக்கப்புறமா வந்து லீவ் அன்னைக்கெல்லாம் வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பார்த்தாங்க தானே, அதனால தான் ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்க லீவ் அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யணும். வேலை அவ்வளோக்கு இருக்கிறது இல்லை, சில சமயம் தான் வேலைகள் ஜாஸ்தியாக இருக்கும், வேறு வழி இல்லை. குழந்தைங்கள்லாம் பெருசாகிட்டாங்கனாக்கா அப்புறம் வேலை ஓரளவு கம்மியாயிரும். இப்போ வந்து ஃபேமிலி பெருசு, அதனால் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இப்போ ஏன் நான் வந்து அழுதுனாக்கா இனி போக போக என்னோட நிலைமை இனி என்ன ஆகும்னு தெரியல. நீ பசங்களாம் பெரிய பசங்களாம் ஆயிட்டாங்க, ஃபேமிலிஸ் எல்லாம் இன்னும் பெருசாகும். அப்போ எல்லாம் இனி நான் என்னென்ன பண்ணுவேன்னு தெரியல. நிஜமா நான் இப்போ இவ்வளோ வேலைக்கு அழுகுறேன் அப்படின்னா இன்னைக்கு கால்னு எனக்கு ரொம்ப நேரமாக கிச்சன்லேயே நின்றுட்டு இருந்தேன், அதனால கால் வலி எடுத்துக்கிச்சு, கால் வலி எடுத்துக்கிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செஞ்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேசாமல் போய் படுத்துக்கிட்டேன். எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டு பேசாமல் படுத்துக்கிட்டோம். பேசாமல் படுத்துக்கிட்டோம். அப்புறம் சரின்னுட்டு அப்புறம் ஈ மத்தியானத்துக்கு மேலே எந்திரிச்சு ஒரு மூணு மணி நாலு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி வச்சு குளித்தோம். அப்புறம் பசங்களை வீடே எல்லாம் நாஸ்தி பண்ணி வச்சிட்டாங்க. நாளை க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி கலர் ரங்ஸ் அதெல்லாம் எல்லாம் பூசி பூசி விளையாண்டு என் வீட்டுக்காரன் முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அடிச்சு வே ரோடே வந்து ஸ்மெல் அடிக்குது, முட்டை நாத்தம் தான். இன்னைக்கு எல்லா பசங்களும் முட்டையும் எடுத்து வச்சு கிச்சனில் வச்சிருந்த ட்ரேல வச்சிருந்த முட்டைங்களா எடுத்துகிட்டு போய் உடச்சி எல்லாம் இது பண்ணி வச்சுட்டாரு. சரி இன்னைக்கு Holi இப்படிதான் போச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எப்படி Holi கொண்டாடிங்க? அப்புறம் ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் பாப்பா வந்து வீடியோஸ் பாப்பான்னு சொல்லிட்டு. நான் தம்பினால நினச்சிக்கிட்டு இருந்தேன், சாரி பாப்பா. என் வீட்டுக்கார் காலைல காமிச்சேன். என் வீட்டுக்காரர் அந்த கமெண்ட்ஸ் எடுத்து படிச்சு பார்த்துட்டு அப்புறம் யார் அப்படின்னு இருக்கு பார்க்கறதுக்கு இந்த பையன் தமிழ்கார பையனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் உங்கள் வீடியோஸ் எடுத்து காமிச்சேன். இந்த பையன் தான், இந்த குழந்தைங்க தான் என் வீடியோஸ் பார்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சேன். பாரு இதோட சின்ன குழந்தைங்களாம் உன்னோட சப்ஸ்கிரைபரா அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணி பேசிட்டு இருந்தாரு. அதனால உங்கள் வீடியோஸ் எடுத்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஓகே, அவரும் பார்த்துட்டு இருந்தார் உங்கள் வீடியோஸ். ஆனால் உங்கள் வீடியோஸ் ஜாஸ்தி இல்லை, ஒரே ஒரு வீடியோஸில் தான் பாப்பா வச்சுட்டு இருக்கிறீங்க. மற்றபடி அளவு குத்துறது தான் வீடியோஸாக இருந்துச்சு. போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க, உங்களுதும் வீடியோஸ் கொஞ்சம் ரன் ஆகும். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.